Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஸ்கேனர் சீரீஸில் இன்றைக்கி ஏழாவது வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஏழாவது வீடியோவில் என்ன கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேன்னாக்க, gann லெவல் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த gann லெவலில் ஒரு ஸ்கேனராக வந்து கொண்டு வந்திருக்கேன். அதேமாரி இந்த gann லெவலோட சார்ட்டும் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த gann லெவலோட சார்ட் இருக்குது. இந்த gann லெவலோட சார்ட்டை எப்படி யூஸ் பண்ணோம், அதே நேரத்தில் இந்த ஸ்கேனர் நான் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த gann லெவல்னால் என்ன அப்படின்றத அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், இந்த gann லெவலோட அடிப்படையை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வெப்சைட்லேருந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்காக நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு 0 டிகிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அடுத்தது 45 டிகிரிஸ், அதுக்கும் அடுத்தது 90 டிகிரி, அதுக்கும் அடுத்தது 135 டிகிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அடுத்தது பாருங்கள் 180 டிகிரி. இப்போது இந்த 0 டிகிரிலேருந்து இதுக்கு நேர் எதிராக இருக்கிறது இந்த 180 டிகிரி. எப்போவுமே இந்த 0 டிகிரிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா இது நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்த 180 டிகிரிக்கு எப்போவுமே பவர் வந்து ரொம்ப அதிகம். இந்த நம்பருக்கு வைப்ரேஷன் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 270 டிகிரி, அதுக்கும் அடுத்ததாக இந்த 0 டிகிரி. இந்த 0 டிகிரி அப்படின்றது ஒரு ரவுண்டு வந்த பிறகு இந்த இடத்துல இந்த 0 டிகிரியே உங்களுக்கு 360 டிகிரியாக உங்களுக்கு மாறிடும். இந்த ரவுண்டு வந்த பிறகு இது 360 உங்களுக்கு மாறிடும். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 0 டிகிரிலேருந்து இதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்த 180 டிகிரிக்கு வந்து பவர் அதிகம். இது முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கும் அடுத்தபடியாக ஒரு சுழற்சி வந்த பிறகு இது 0 டிகிரியாக உங்களுக்கு மாறிடும். அடுத்து இதை நம்ம இந்த சார்ட்டில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத ஒரு டைம் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், 0 டிகிரின்னு இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட் தான் உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் லைனு 22,500 அப்படின்ற ரவுண்ட் ப்ரைஸாக இருக்குது. இந்த ஒயிட் கலர் லைனு தான் இந்த 0 டிகிரி. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 90 டிகிரி. இந்த 90 டிகிரி அப்படின்றதான் இந்த ரெட் கலர் லைனு 22,575. இதுதான் அந்த ரெட் கலர் லைனு. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. இந்த 180 டிகிரின்றது தான் உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் லைனாக வந்து கொடுத்துருக்கேன். 22,650 தான் இதோட ப்ரைஸு. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 270 டிகிரி. இந்த 270 டிகிரின்றதான் மேலே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் லைனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,725. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுழற்சி முடிஞ்ச பிறகு அகைன் இந்த 0 டிகிரியாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி முடிச்சுட்டு இந்த பாயிண்ட்டுக்கு வர்றதுனால இந்த 0 டிகிரியை உங்களுக்கு 360 டிகிரியாக உங்களுக்கு மாறிடும். இதுதான் இந்த மேலே இருக்கக்கூடிய ஒயிட் கலர் லைன். இப்போ கீழே இருக்கக்கூடிய ஒயிட் கலர் லைன் வந்து 0 டிகிரி. இப்போ மேலே இருக்கக்கூடிய ஒயிட் கலர் வந்து 360 டிகிரி. ஏன்னா இதுக்கும் இதுக்கும் ஒரு சுழற்சி. அல்லது நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக கூட எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய இந்த ஒயிட் கலர் லைன் வந்து 0 டிகிரின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ கீழே இருக்கக்கூடியதான் 360 டிகிரி. ஆக மொத்தம் கீழேருந்து மேலே போச்சுன்னா ஒரு சுழற்சி, அல்லது மேலேருந்து கீழே வந்ததுன்னா ஒரு சுழற்சி. இடைப்பட்டதெல்லாம் நமக்கு பெரிய இம்பாக்ட் கிடைக்காது. இந்த 0 to 360 அப்படின்றத மட்டும்தான் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாயிண்ட். இது இடையில இந்த 45 டிகிரிஸ் அப்படின்றத நான் விட்டுட்டேன். அதுக்கு என்ன காரணம்னாக்க, இந்த சார்ட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஹைடு பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நாம் எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கு சரியான பவர் இல்லை அப்படின்றதுனால நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னாக்க இந்த பேராமீட்டருக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு எஸ் கொடுத்தீங்கன்னாக்க இந்த க்ரீன் கலர் லைனுக்குள்ளே வந்துடும். இப்போ நான் இதை வந்து 5 மினிட் டைம் ஃப்ரேமுக்கு மாற்றுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லா லெவலும் நமக்கு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், 0 degree, 45 degree, 90 degree, 135 degree, 180 degree, 225 degree, again 270 degree, again 325 degree, again மேலே இருக்கக்கூடியது 360 டிகிரி. ஃபுல்லாக வந்து gann லெவல் எல்லாமே வந்துடுச்சு. இந்த 45 டிகிரி அப்படின்றது ரொம்ப கிட்டக்க இருக்கும், அதுக்கு கொஞ்சம் வேல்யூ கம்மி. அதனால் எப்போவுமே 0, 90, 180, 270, 360, மேலே இருக்கக்கூடியது 360. இதுக்கு தான் வந்து பவர் ரொம்ப அதிகம். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இந்த 45 டிகிரிஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணி வச்சிடுறேன். இந்த இடத்துல நோ கொடுத்து ஹைடு பண்ணிக்கிறேன். அடுத்து நான் என்ன செய்கிறேன்னாக்கா இந்த இடத்துல 15 மினிட் டைம் ஃப்ரேம் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம nifty யோட இதோட பேக்ஃபில் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நான் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பேக்ஃபில் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தா தான் அந்த பேக் டெஸ்ட்டை பார்த்த பிறகு தான் இந்த gann லெவல் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது நமக்கு புரியும். அதிலேருந்து நான் எப்படி ஸ்கேனர் கிரியேட் பண்ணியிருக்கேன்றதும் நமக்கு புரிய வரும். அதனால் இந்த பேக் டெஸ்ட்டை வந்து நம்ம ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த இடத்த இந்த 0 டிகிரி அப்படின்றத பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு, அதாவது மேலே இருந்த மார்க்கெட்டு கீழே வந்திருக்கு. அப்போ இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சுழற்சியான 360 டிகிரி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. மறுபடியும் இந்த 0 டிகிரிலேருந்து பிரேக் ஆன மார்க்கெட்டு அடுத்த ஒரு சுழற்சியான அந்த 360 அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இங்கேருந்து புல் பேக் ஆன மார்க்கெட்டு அதோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டே உங்களுக்கு இந்த 360ஆன ஒரு சுழற்சி நமக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கேருந்து கொஞ்சம் புல் பேக் ஆன மார்க்கெட்டு இந்த 180 டிகிரிக்கு வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த பாயிண்டில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எப்பவுமே இந்த 180 டிகிரி அப்படின்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பவர் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு இந்த 180 டிகிரிலேருந்து ரிவர்சல் ஆனது அடுத்த டார்கெட்டான 180 டிகிரி, அதுக்கும் அடுத்த டார்கெட்டான 180 டிகிரி. இப்போது 0 டிகிரிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு முழு சுழற்சி போச்சு அப்படின்னாக்க அதோட 360 டிகிரி அப்படின்றது அடுத்த 0வுக்கு வந்துடும். அதேமாரி இந்த 180 டிகிரிலேருந்து ஆரம்பிச்சதுனாக்கா, அதோட ரேலி ஆரம்பிச்சதுனாக்க அதோட முழு சுழற்சியான இந்த 180 to 180 வரும்போது அது 360 உங்களுக்கு மாறிடும். ஒரு முழு சுழற்சியாக உங்களுக்கு 360 உங்களுக்கு மாறிடும். அதே மாதிரி பாருங்கள், இந்த 180 டிகிரி பிரேக் ஆகிட்டு அடுத்த 180 டிகிரி வரும்போது உங்களுக்கு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் 360 டிகிரியாக வருது. அது ஒரு முழு சுழற்சியாக உங்களுக்கு மாறிடும். அதே மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 180 டிகிரிலேருந்து ஸ்டார்ட் ஆனது அகைன் பாருங்கள், இதோட டார்கெட் வந்து 180 டிகிரியாக இருந்திருக்கு. மறுபடியும் வந்து நம்ம 0 டிகிரி வந்து டச் பண்ணி இந்த இடத்துல உங்களுக்கு கன்சால்டேட் முடிச்சுட்டு இங்கேருந்து பாசிட்டிவான மார்க்கெட்டு இந்த 0 டிகிரி வந்து பிரேக் ஆகிட்டு அகைன் இந்த 180 டிகிரி தான் வந்து டச் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி பாருங்கள், ப்ரிவியூ டச்சும் இதே தான், இதே சேம் இந்த 180 டிகிரியில் தான் இருந்திருக்கு. இப்பயும் அதே தான் வந்து ரெசிஸ்டன்ஸாக எடுத்திருக்கு. ரெசிஸ்டன்ஸாக எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு அகைன் இதோட ஃபால் வந்து 180 டிகிரியே நமக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இதை ப்ரீவியஸ் சப்போர்ட்டும் சேம் இதே தான், இந்த 180 டிகிரிலேருந்து தான் ப்ரீவியஸ் சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ இந்த லெவலை வச்சு நாம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஏன்னா எந்தெந்த டிகிரியில் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுக்குது, எந்தெந்த டிகிரியில் வந்து சப்போர்ட் எடுக்குதுன்றதும் டெக்னிக்கலாக பார்க்கறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 180 டிகிரிலேருந்து ஸ்டார்ட் ஆனது அடுத்த டார்கெட் பாருங்கள் இந்த 180 டிகிரிக்கு போயிருக்கு. இங்கேருந்து பிரேக் ஆனது அடுத்த டார்கெட் பாருங்கள் உங்களுக்கு இந்த 180 டிகிரி போயிருக்கு. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஃபாலோ ஆன மார்க்கெட்டு இதோட டார்கெட் பாருங்கள் அடுத்து 180 டிகிரியாக வந்திருக்கு. எப்பவுமே 180 டிகிரிலேருந்து ஃபாலோ ஆச்சு அப்படின்னாக்கா அடுத்த சுழற்சியாக இருக்கக்கூடிய அந்த 180 டிகிரிக்கு ட்ராவல் ஆகும். அல்லது அந்த 180 டிகிரிலேருந்து புல் பேக் ஆச்சுன்னா அதோட அடுத்த சுழற்சியான 180 டிகிரி போகும்போது அது 360 டிகிரியாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். அதேமாதிரி தான் பாருங்கள், 180 டிகிரிலேருந்து புல் பேக் ஆனது அடுத்த சுழற்சியான 180 டிகிரி போய் டச் ஆயிருக்கு. ப்ரிவியூ ரெசிஸ்டன்ஸும் இந்த டிகிரி தான், ப்ரிவியூ ரெசிஸ்டன்ஸும் இந்த டிகிரியில் தான் இருக்குது. இங்கேருந்து ஃபாலோ ஆன மார்க்கெட் பாருங்கள் உங்களுக்கு அடுத்த 180 டிகிரி உங்களுக்கு டார்கெட் ரீச் ஆயிருக்கு. இங்கேருந்து உங்களுக்கு ஃபாலோ ஆன மார்க்கெட்டு இந்த 0 டிகிரிக்கு வந்திருக்கு. ஆனால் கீழே பாருங்கள் இந்த 0 டிகிரி பிரேக் ஆகிட்டு ஒரு 90 டிகிரி மட்டும்தான் கீழே போயிருக்கு. இங்கேருந்து புல் பேக் ஆன மார்க்கெட் பாருங்கள் 360 degree white colour line போய் டச் பண்ணியிருக்கு. அகைன் பாருங்கள் 360 டிகிரி, அகைன் பாருங்கள் 360 டிகிரி வரைக்கும் வந்திருக்கு. அகைன் பாருங்கள் 360 டிகிரி வரைக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்கள் இந்த 360 டிகிரிலேருந்து உங்களுக்கு அகைன் 360 டிகிரி, அகைன் இந்த 360 டிகிரி வந்து இந்த பாயிண்டில் நல்லா பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிட்டு அகைன் இதோட சுழற்சி பாருங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஃபுல்லாக 360 டிகிரி போகலை, ஆனால் ஆல்மோஸ்ட் இது வந்து கிட்ட வந்திருக்கு. கிட்ட வந்துட்டு அகைன் பாருங்கள் 360 டிகிரி வந்திருக்கு. ஆனால் ஃபுல்லாக வந்து டச் பண்ணல, ஆனால் ஓரளவுக்கு கிட்ட வந்திருக்கு. மறுபடியும் பாருங்கள் உங்களுக்கு 360 டிகிரி போய் ட்ராவல் ஆகிட்டு மறுபடியும் இந்த 360 டிகிரி வந்து டச் பண்ணி பிரேக் ஆகுது. பிரேக் ஆகிட்டு ஃபால் ஆன மார்க்கெட் பாருங்கள் கரெக்டாக உங்களுக்கு இந்த 360 டிகிரி வந்து தான் உங்களுக்கு புல் பேக் ஆகிருக்கு. மறுபடியும் புல் பேக் ஆகிட்டு மேலே போன மார்க்கெட்டு பாருங்கள் உங்களுக்கு இந்த 360 டிகிரி வச்சு தான் உங்களுக்கு பியர் பேக் எடுக்குது. மறுபடியும் ரெசிஸ்டன்ஸாக வச்சு கீழே இறங்குது. இப்போது இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரையது ரொம்ப ஈஸின்னு சொன்னேன் இல்லையா? இந்த லெவலை வச்சு பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் பாருங்கள் இந்த பாயிண்ட் தான். இந்த பாயிண்ட் தான் நமக்கு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. அதே தான் இப்போ நமக்கு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துட்டு பியர் பேக் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பாருங்கள் இங்கேருந்து ஃபாலோ ஆன மார்க்கெட்டு இந்த பாயிண்ட் நமக்கு அகைன் ஒரு சுழற்சி 360 நமக்கு வந்து டச் ஆகுது. மறுபடியும் அதுக்கு கீழே மறுபடியும் ஒரு புல் பேக் எடுத்துகிட்டு மேலே வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 180 டிகிரிக்கு மேலே ஒரு 90 டிகிரி வந்திருக்கு, அவ்வளோதான். இந்த 180 டிகிரிலேருந்து ஃபாலோ ஆச்சுனாக்க உங்களுக்கு அடுத்த 180 டிகிரி நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. இதோட டார்கெட்டு அடுத்த 180 டிகிரி. மறுபடியும் கீழே வந்துட்டு புல் பேக் ஆகும்போது இந்த 0 டிகிரிலேருந்து புல் பேக் ஆகும்போது இதோட டார்கெட்டு அடுத்த 180 டிகிரி. அடுத்து கீழே வந்துட்டு புல் பேக் ஆகிட்டு இந்த 0 டிகிரி பிரேக் ஆகும் பொழுது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் உங்களுக்கு அடுத்த டார்கெட்டு இந்த 0 டிகிரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து இது உங்களுக்கு இப்படி சைடுவேஸில் ட்ராவல் ஆகிட்டு அடுத்து இப்போ உங்களுக்கு இதோட டார்கெட்டு இந்த 360 டிகிரி. இங்கேருந்து ஃபாலோ ஆகும்போது இதோட டார்கெட் உங்களுக்கு இந்த 360 டிகிரி நமக்கு கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பெரும்பாலும் நாம் இந்த nifty யோட சார்ட்டை இந்த gann லெவலில் வச்சு பேக் டெஸ்ட் பார்க்கும்போது பெரும்பாலும் பெரிய மூவ்மெண்ட் எல்லாம் எங்கேருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எங்கேருந்து ரிவர்சல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 0 டிகிரிலேருந்து ரிவர்சல் ஆகுது, அல்லது 360 டிகிரிலேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது, அல்லது அந்த 180 டிகிரி டு 180 டிகிரி. இதை தான் நான் இந்த பாயிண்ட்ல இருந்து சொல்லியிருந்தேன். எப்பவுமே உங்களுக்கு இந்த 0லேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னாக்க ஒரு சுழற்சி இந்த இடத்துக்கு வந்து முடியும். அல்லது இந்த 180 டிகிரிலேருந்து ஆரம்பிச்சுனாக்க ஒரு சுழற்சி இந்த சைடில் வந்து உங்களுக்கு முடியும். அதனால் பெரும்பாலும் நான் இப்போ வந்து பேக் டெஸ்ட் பார்த்த வரைக்கும் 0 to 360 degree அல்லது 180 to 180, அதுவும் வந்து 360 உங்களுக்கு மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கண்டென்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஸ்கேனரில் நான் வந்து எப்படி கிரியேட் பண்ணியிருக்கேன்னா, இந்த இடைப்பட்ட இடங்கள் எல்லாம் எங்கே ட்ரேடிங் ஆனாலும் எனக்கு ஸ்கேனரில் காட்ட வேண்டாம். அதாவது 45 டிகிரிஸ் அப்படின்றத நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம், சரிங்களா? இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 45 டிகிரி அப்படின்றது நமக்கு வரும். அதாவது இன்ட்ராடே ட்ரேடிங், சின்ன சின்ன ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த 45 டிகிரிஸ் ஈஸியாக வந்து ஒர்க் ஆகும். ஆனால் ஓரளவுக்கு பெரிய டார்கெட்டாக எடுக்கணும்னு நம்ம நினச்சோனாக்க இந்த 45 டிகிரிஸ்ன்றது நமக்கு யூஸ் ஆகாது. அதனால் நான் இது வந்துட்டு நோ கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த 90 டிகிரி, 180 டிகிரி, மறுபடியும் வந்து 270 டிகிரி இந்த பாயிண்ட்லலாம் ட்ரேடிங் ஆகும்போது எனக்கு ஸ்கேனரில் காட்ட வேண்டாம். எனக்கு எப்போ வேணும், 0 டிகிரியில் உங்களுக்கு ட்ரேடிங் நடக்கணும் அல்லது இந்த 360 டிகிரியில் உங்களுக்கு ட்ரேடிங் நடக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 0 டிகிரி 360 டிகிரின்றது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த லெவல் உங்களுக்கு 0 டிகிரின்னு ஸ்டார்ட் ஆச்சுனாக்க இது வந்து முழு சுழற்சி வரும்போது இதை வந்து நம்ம 360 டிகிரின்னு சொல்கிறோம். மறுபடியும் இது 0 டிகிரியாக தான் கன்வெர்ட் ஆகும். இப்போ இங்கேருந்து உங்களுக்கு ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா இது வந்து அகைன் அடுத்த 0 டிகிரின்னு சொல்லலாம் அல்லது 360 டிகிரின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சுழற்சி அப்படின்றதான் நமக்கு முக்கியமான பாயிண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், 0லேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு சுழற்சி வந்த பிறகு இதை நம்ம மறுபடியும் 0 டிகிரின்னு எடுத்துக்கலாம் அல்லது 360 டிகிரின்னு எடுத்துக்கலாம். இதை ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து எப்படி கொடுத்துருக்கேனாக்க, இந்த ஒயிட் கலர் லைன் டு இந்த ஒயிட் கலர் லைன் இங்கேருந்து ஃபாலோ ஆச்சுன்னா இந்த ஒயிட் கலர் லைன் வரணும். இப்படி வந்துச்சுனாக்க ஒரு சுழற்சி. இப்போ நான் ஸ்கேனரில் வந்து எப்படி இது கிரியேட் பண்ணியிருக்கேனாக்க, எனக்கு இந்த ஒயிட் கலர் லைனில் வந்து ட்ரேடிங் ஆனால் மட்டும் எனக்கு ஸ்கேனரில் காட்டணும், மற்ற இடங்களில் எப்போ ட்ரேடிங் ஆனாலும் எனக்கு காட்ட வேணான்றதான் நான் கண்டென்ட்டாக வந்து கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். பாருங்கள், மைனஸ் பிலோ, மைனஸ் பிலோ அப்படின்னாக்க அந்த ஒயிட் கலருக்கு கீழே ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. அதாவது பாருங்கள், இப்போ இந்த ஒயிட் கலருக்கு கீழே ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குன்னு இதுக்கு வந்து மென்ஷன் பண்ணி நம்ம காட்டும். அல்லது ப்ளஸ் எபோன்னு கொடுத்துருக்கேன். ப்ளஸ் எபோன்னு கொடுத்தாக்க நமக்கு இந்த ஒயிட் கலர் லைனுக்கு மேலே ட்ரேட் ஆகுதுன்றது அர்த்தம். அப்போது கரெக்டாக நமக்கு 90 டிகிரி, 180 டிகிரி, 270 டிகிரிலாம் ட்ரேடிங் ஆகும்போது நம்ம காட்டாமல் கரெக்டாக அந்த 360 டிகிரி அப்படின்ற அந்த ரவுண்ட் டிகிரியில் காட்டினா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல. ஏன்னா nifty 50ல் நமக்கு 50 ஸ்டாக் ட்ரேடிங் நடக்குதுனாக்க எந்தெந்த ஸ்டாக்கில் எந்தெந்த டிகிரியில் வந்து ட்ரேடிங் நடக்குதுன்றது நமக்கு தெரியாது. அதை ஒரு ஸ்கேனரில் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக இந்தந்த ஸ்டாக் வந்து 0 டிகிரியில் ட்ரேடிங் நடக்குது அல்லது 360 டிகிரியில் ட்ரேடிங் நடக்குதுன்னு நம்ம காட்டுச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு. அந்த மாதிரி தான் அந்த ஸ்கேனர் வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எந்தெந்த ஸ்டாக் வந்து எந்தெந்த டிகிரியில் இருக்குன்றதை நம்ம ஒரு டைம் நம்ம இப்போ பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஆல்கம் அப்படின்ற இந்த ஸ்டாக் வந்து மைனஸ் பிலோவுக்கு கீழே ட்ரேடிங் ஆகுதுன்னு சொல்லுது. அதாவது அந்த ஒயிட் கலர் லைனுக்கு கீழே ட்ரேடிங் ஆகுதுன்னு சொல்லுது. இதை நான் வந்து எடுத்து பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா டெய்லி டைம் ஃப்ரேமாக மாறிடுச்சு. இது நான் அகைன் என்ன பண்ணுறேன்னாக்க 5 மினிட் டைம் ஃப்ரேமாக மாற்றிட்டு இந்த இடத்துல இன்டர்வல் லாக் பண்ணிட்டேன்னா டைம் ஃப்ரேம் வந்து சேஞ்சஸ் ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஸ்டாக்கில் இப்போ இந்த சார்ட்டில் பார்க்குறீங்க எவ்வளோ கிளியராக எவ்வளோ கரெக்டாக நமக்கு இந்த ஜீரோ லைனுக்கு கீழே பக்கத்தில் ட்ரேடிங் ஆகும்போது நமக்கு ஸ்கேனரில் காட்டுது. இப்போது இந்த கடந்த 2-1 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. அப்போல்லாம் நமக்கு காட்டாமல் கரெக்டாக இந்த ஜீரோ பாயிண்டில் வந்து ட்ரேடிங் ஆகும்போது நமக்கு இந்த லைனுக்கு கீழே ட்ரேடிங் ஆகுது நம்ம காட்டுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கை மேனுவலாக எடுத்துகிட்டு இதை நம்ம மேனுவலாக அனலைஸ் பண்ணி இங்கேருந்து இது புல் பேக் ஆகுதா அல்லது இதை உடச்சிட்டு கீழே அடுத்த லெவல் போகுதா அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி என்ன பண்ணலாம், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் வந்து ஜீரோவுக்கு கீழே ட்ரேடிங் நடக்குது அப்படின்னு சொல்லுது. இப்போ இதையும் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்போலோ டயர் வந்து இந்த 0 டிகிரிக்கு கீழே வந்து ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப கரெக்டாக காட்டுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஆரோ பர்மா வந்து ப்ளஸ் எபோ சொல்லுது, 0 டிகிரிக்கு ப்ளஸ் எபோ சொல்லுது. இந்த இடத்துல பாருங்கள், இதையும் வந்து கிளிக் பண்ணி எடுத்துக்கிறேன். டபுள் கிளிக் பண்ணோம்னா இங்கே வந்து சேஞ்சஸ் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக ஜீரோவுக்கு மேலே ட்ரேடிங் நடக்குது அப்படின்றது சொல்லுது. அப்போ இங்கேருந்து புல் பேக் ஆச்சுன்னா உங்களுக்கு இதோட ஃபஸ்ட் டார்கெட் வந்து 90 டிகிரி, 180 டிகிரி, 270 டிகிரி, அதுக்கும் அடுத்தபடியாக 360 டிகிரி, அந்த ஒரு ரவுண்டு இது வரைக்கும் வரும். ஆக மொத்தம் நமக்கு எப்போவுமே இந்த சென்டர் பாயிண்டில், அதாவது இந்த சென்டர் பாயிண்டாக இருக்கக்கூடிய 90 டிகிரி, 180 டிகிரி, 270 டிகிரி இங்கெல்லாம் ட்ரேடிங் பண்ணுறதை விட எப்போவுமே இந்த 0 டிகிரி அல்லது 360 டிகிரி இந்த பாயிண்ட்டு கிட்ட வரும்போது நம்ம ட்ரேடிங் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல பஜாஜ் பினான்ஸ் பாருங்கள், ப்ளஸ் எபோ அப்படின்னு சொல்லுது, அதாவது 360 டிகிரிக்கு மேலே இருக்குன்னு சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக நமக்கு இந்த ஒயிட் கலர் லெவலுக்கு மேலே தான் இருக்குது, கரெக்டாக நமக்கு மென்ஷன் பண்ணி காட்டுது. அதுக்கும் அடுத்ததாக பாருங்கள், பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீட் பாருங்கள், மைனஸ் பிலோ காட்டுது. அப்போ மைனஸ் பிலோ அப்படின்னாக்க இந்த 0 டிகிரி கீழே ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நமக்கு காட்டி கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஸ்கேனர் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம காட்டியிருக்கோம். அதாவது இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு gann லெவல்னால் என்ன அப்படின்றத பேசிக்காக பார்த்தோம். அதோட சார்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்த்தோம். அந்த சார்ட்லேருந்து எந்தெந்த டிகிரிலாம் முக்கியமானது, எந்தெந்த டிகிரிலாம் முக்கியம் இல்லாதது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த முக்கியமான டிகிரி கிட்ட வரும்போது மட்டும் ஸ்கேனர்லேருந்து நமக்கு எடுத்து கொடுத்தா அது இன்ட்ராடே ட்ரேடருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதும் பார்த்தோம். அதுக்கான ஸ்கேனரும் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போது இந்த மல்டிபிள் ஸ்கேனருக்கு நம்ம வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்டிபிள் ஸ்கேனர் அப்படின்றது பயங்கர ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் நமக்கு. ஏன்னா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு மைனஸ் பிலோ அப்படின்னு சொல்லுது. இந்த இடத்துல இந்த ஆல்கம் அப்படின்ற இந்த ஸ்டாக்கு மைனஸ் பிலோ அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போதே நமக்கு என்ன சொல்லுது, gann லெவலோட 0 டிகிரிக்கு கீழே இருக்குன்னு நமக்கு சொல்லுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே நேரத்தில் பாருங்கள், ஓப்பன் ஐ சேமாக இருக்குன்னு சொல்லுது. அதே நேரத்தில் பாருங்கள், sell break out, previous days low break ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரீஸை வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியும். எனக்கு இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து பார்ட் 1லேருந்து ரொம்ப கிளியராக வந்து 6 வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். அது பிரகாரம் இந்த ஃபஸ்ட் வீடியோவிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். ஏன்னா இந்த மல்டிபிள் இண்டிகேட்டர் வந்து எப்படி யூஸ் பண்ணோம், இந்த மல்டிபிள் ஸ்கேனரை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்றத நான் ஆரம்பத்துலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அது பிரகாரம் பார்க்கும்போது இதில் நமக்கு 3 இண்டிகேட் பண்ணுது. 3 இண்டிகேட்டர் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஒன்று Gann லெவலோட 0 லைனுக்கு கீழே போகுது. அப்போது அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய இன்னொரு 360 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அதே நேரத்தில் ஓப்பன் ஆகி நமக்கு சேமாக இருக்குது, இது ரெண்டாவது இண்டிகேட்டரு. அதே நேரத்தில் ப்ரீவியஸ் டேஸோட லோ பிரேக் ஆகுது, இது மூணாவது இண்டிகேட்டர். இந்த மூணு இண்டிகேட்டரும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் போது அப்போ என்ன பண்ணலாம், இன்ட்ராடே ஐ வந்து ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணி நாம் ஷார்ட் போக ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ப்ளஸ் எபோன்னு சொல்லுது, அதாவது அந்த ஒயிட் கலர் லைனுக்கு மேலே இருக்குன்னு சொல்லுது. அதே நேரத்தில் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு அடுத்த இண்டிகேட்டர் என்ன பண்ணுதுனாக்க ப்ரீவியஸ் டேஸ் லோ பிரேக் ஆகுதுன்னு சொல்லுது. அப்போது இந்த இடத்துல gann லெவல் பிரகாரம் என்ன சொல்லுதுனாக்க 0 டிகிரிக்கு மேலே இருக்குது அப்படின்னாலே அது பை ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த ஸ்கேனர் என்ன சொல்லுதுனாக்க ப்ரீவியஸ் டேஸ்க்கு லோவுக்கு கீழே இருக்குன்னு சொல்லுது. அப்போது ப்ரீவியஸ் டேஸ்க்கு லோவுக்கு கீழே இருந்தாலே அடிப்படையில் அந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு செல் ட்ரெண்ட் அப்படின்றது கண்டென்ட். ஆனால் இங்கே gann லெவல் என்ன சொல்லுது, பை ட்ரெண்டாக சொல்லுது. அப்போது இந்த ரெண்டு ஸ்கேனரையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று வந்து முரண்பாடாக இருக்குது. அதனால் இந்த சிக்னல் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். எப்படி மல்டிபிள் ஸ்கேனர் வந்து ஒரே சைடு கொடுக்கும்போது நம்ம அதை என்ட்ரிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம். இன்னொன்று இந்த இடத்துல ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை contact பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னுடைய whatsapp link இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய whatsapp link இருக்கும். இது மூலியமாகவும் நீங்கள் என்ன contact பண்ணலாம். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாக்கா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த லிங்க் மூலிமா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னுடைய Telegram channel லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதிலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயின் பட்டன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.